பிலிப்பீன்ஸ் பக்கத்துல பசிபிக் ஓஷன்ல கிட்டத்தட்ட 40,000 அடி ஆழம் இருக்கு. அங்க போகணும்னு ஆசை இருக்கு.
விசித்திரமா இருக்கு.
ஆமா, பேரிங் ஸ்ட்ரெயிட் வழியா, பேரிங் ஸ்ட்ரெயிட் எப்படின்னாக்கா அலாஸ்காவும் இந்த சைபீரியாவும் சேர்ற இடம். அது அந்த வழியா ஆர்டிக் ஓஷன்ல ஐஸ்லாண்டுக்கு வரணும்னு ஆசை இருக்கு. முடியுமா? தண்ணிக்கடியில ஐஸ். சவுத்து போல நடந்து போகணும்னு நடந்து போயாச்சு. இல்லாரி நடந்து போயிட்டான், 2 தடவை போயிட்டான். ஆண்டஸ் மவுண்டன் இருக்கு சவுத் அமெரிக்காவில். 4000 மைல், not KM நீட்டம். அது உலகத்திலேயே லாங்கஸ்ட் மவுண்டன் அதுதான். அது மேல அப்படி நடந்து போகணும், இல்லைன்னா ஏரோப்ளேன்லையாவது போகணும்னு ஆசை. இப்போ லேட்டஸ்டா இன்னொரு ஆசை இருக்கு. டோக்கியோ டு கோப்பன்ஹேகன் ஒரு ஃப்ளைட் இருக்கு. டோக்கியோலேருந்து எடுத்து அலாஸ்கானுடைய கேபிட்டல் சிட்டி ஆஞ்சோரேஜ் போய் நார்த்து போல் வழியா போய் அந்த கோப்பன்ஹேகனுக்கு போகுது. அதுல போனா சூரியன் உதிக்கிறது அஸ்தமானது 2-3 தடவை பார்க்கலாம். அந்த ஒரு ஆசை.
இது நிறைவேறக்கூடிய ஆசை தான்.
இது நிறைவேறும். அமேசான் ரிவர்ல பெருவுக்கு போகணும்னு ஆசை. பெருவிலிருந்து அமெரிக்கா ரிவர் உற்பத்தி ஆகுது. பெரு வந்து பசிபிக் கோஸ்ட்ல இருக்கு. அமேசான் வந்து அட்லாண்டிக்ல வந்து உழுவுது. பெருவில் உற்பத்தியாகி.